கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இப்பொழுதும் அன்பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நிச்சயமாய் உங்களை நோக்கி அலையலையாய் ஆசீர்வாதங்கள் புரண்டு வரும் என்பதாய் வேதம் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை அவ்விதமாக சொல்லுகிறது என்றால் அது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாக அதிநிச்சயமாக பலிக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. நன்றாக கவனியுங்கள். இந்த அதிகாலை ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்பொழுதும் மணிப்பூரில் இருந்து அற்புதமான ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிற உங்களுடைய அன்பு சகோதரன் உங்களோட பேசுகிறேன். நன்றாக கவனியுங்கள். ஏசாயா 48ஆம் அதிகாரம் 17 முதல் வாசித்து பார்த்தீர்களானால் ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்ட ஒரு காரியம் இருக்கிறது.
ஏசாயா 48ஆம் அதிகாரம் 17 முதல் பார்த்தீர்களானால் அற்புதமாக சொல்லப்பட்ட ஒரு காரியம் இருக்கிறது.
இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே.
இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற சொல்லுகிறது, பிரயோஜனமாய் இருக்கிறதை வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே.
என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும்.
நலமாயிருக்கும்.
ஐயா, உங்களை நடத்துகிறவர் நானே என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நானே என்று
எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலையில் இருந்து நீங்கள் தப்பிச் செல்லும்படியாக எந்த எந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு தடைபட்டிருக்கிறதோ அல்லது வரவேண்டிய நன்மைகள், நடக்க வேண்டிய திருமணங்கள், இன்னும் எத்தனையோ குடும்பத்திலே வரவேண்டிய நல்ல வேலைகள், நல்ல செய்திகள், நல்ல காரியங்கள் எல்லாம் தடைபட்டிருக்கிறதா?
இருந்தாலும் சூழ்நிலையில் இருந்து செல்லும்படியாக எந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு தடைபட்டு வேண்டிய வேண்டிய திருமணங்கள், இன்னும் எத்தனை வேண்டிய நல்ல நல்ல செய்திகள், காரியங்கள் எல்லாம் தடைபட்டு
ஓ பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு நான் போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
வார்த்தை பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு நான் போதித்து வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய நானே.
கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ, கர்த்தரால் எவர்கள் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
வார்த்தை ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ, எவர்கள் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய எனப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
நீங்கள் தேவனுடைய புத்திரராய் வாழும் பொழுது நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே ஆச்சரியமான அதிசயமான காரியங்கள் நடக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை.
வாழும் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே காரியங்கள் எந்த சந்தேகம்
நன்றாக கவனியுங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் நானே என்று சொன்ன கர்த்தர், என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும்.
நானே என் நலமாயிருக்கும்.
அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலவும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலவும் இருக்கும்.
நதியை நீதி அலைகளை போல.
அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கர்த்தருடைய கற்பனைகளை கட்டளைகளை கடைபிடித்து இரவும் பகலும் அதை தியானித்து கர்த்தருடைய சமூகத்திலே நிற்கிற நீங்கள் நிச்சயமாய் பாக்கியவான்கள்.
சகோதர நிச்சயமாய் இரவும் பகலும் அதை தியானித்து நிச்சயமாய் பாக்கியவான்.
உங்களை நோக்கி உங்கள் நீதியும் சமாதானமும் சந்தோஷமும் கிருபையும் உங்களை நோக்கி அலை அலையாய் புரண்டு வரும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை.
உங்களை சமாதானம் சந்தேகம்.
இன்னும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அப்பொழுது உன் சந்ததி மணலத்தனையாய் உன் கர்ப்ப பிறப்பு அதன் அணுக்களத்தனையாகவும் இருக்கும்.
வார்த்தை
அப்பொழுது அதன் பேர், உங்களுடைய சந்ததியின் சந்தானத்தின் பேர் நம்மை விட்டு அற்று போகாமலும் அழிக்கப்படாமலும் இருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, பாபிலோனிலிருந்து புறப்படுங்கள், கல்தேயரை விட்டு ஓடி வாருங்கள். எந்த சூழ்நிலையில் இருக்கிறீர்களோ, எந்த கொடுமைகளில் இருக்கிறீர்களோ, அல்லது எந்த கீழ்ப்படியாமையின் பழக்க வழக்கங்களில் இருக்கிறீர்களோ, எங்கே முறுமுறுத்து கொண்டு சங்கடப்பட்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, அங்கே இருந்து புறப்படுங்கள், புறப்படுங்கள். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அங்கே இருந்து கர்த்தரை நோக்கி ஓடி வாருங்கள். கர்த்தர் தம்முடைய தாசனாகிய யாக்கோபை மீட்டுக் கொண்டார் என்று சொல்லுங்கள் வாயை திறந்து. ஐயா, கர்த்தர் செய்த நன்மைகளை, கர்த்தர் செய்த மகிமையான காரியங்களை பறைசாற்றுங்கள். இதை கம்பீரமாய் கூறி பிரசித்தம் பண்ணுங்கள். பூமியின் கடையாந்திரம் மட்டும் வெளிப்படுத்துங்கள் என்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, நன்றாக கவனியுங்கள். நான் என்னுடைய ஊழியத்தின் ஆரம்ப கட்டம் முதல் ஜனங்களை உற்சாகமாய் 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 பல்வேறு தேவ காரியங்களை சொல்லி, தேவனுடைய வார்த்தைகளை சொல்லி உற்சாகப்படுத்துவது உண்டு. ஐயா, இன்னும் அதிகமாய் இன்னும் அதிகமாய் வெறித்தனமாய் அவர்களை உற்சாகப்படுத்துவது உண்டு. அவைகள் எல்லாம் என் வாழ்க்கையிலே நிறைவேறி வருகிறது. ஐயா, முதலில் என் வாழ்க்கையிலே நிறைவேறுகிறதை காண்கிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, அநேகருடைய வாழ்க்கையிலே அவைகள் நிச்சயமாய் நிறைவேறி தேவனுடைய வார்த்தைகள் ஒன்றும் வெறுமையாய் திரும்பாது. அது அவர் அனுப்பின காரியம் வாய்க்கும்படி செய்யும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. 21ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் அவர்களை வனாந்தரங்களில் நடத்தும் போது அவர்களுக்கு தாக விடாய் இருந்ததில்லை. கன்மலையில் இருந்து தண்ணீரை அவர்களுக்கு சுரக்க பண்ணினார். கன்மலையை பிளந்தார், தண்ணீர் ஓடி வந்தது. ஹல்லேலூயா. ஆனால் துன்மார்க்கருக்கோ சமாதானம் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உங்களுக்காக வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறிக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்களோட இருக்கிறார். மறந்து விடாதிருங்கள். அவர் உங்களுக்கு முன்பாக கடந்து சென்று எல்லா கோணலானவைகளையும் செம்மையாக்குகிறவர். ஓ ஹல்லேலூயா. நிச்சயமாய் உங்களுக்கு முன்பாக, உங்கள் பிள்ளைகளுக்கு முன்பாக, உங்கள் கையின் பிரயாசங்கள், வேலை தொழிலுக்கு முன்பாக என்ன என்ன தடைகள் இருக்கிறதோ, என்ன என்ன கோணலான காரியங்கள் இருக்கிறதோ, யார் யார் சதி செய்கிறார்களோ, எந்த சூழ்நிலை உங்களுக்கு விரோதமாக நின்று சதியாய் அல்லது பெயர்க்கவே முடியாத மலை போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அவர் வெண்கல கதவுகளை உடைக்கிறவராய், இருப்பு தாழ்பாள்களை முறிக்கிறவராய், பாருங்கள், இன்னும் மலைகளை பெயர்க்கத்தக்க வல்லமையோடு உங்களுக்கு முன்பாக தடைகளை நீக்கி போடுகிற ராஜாதி ராஜாவாய் உங்களுக்கு முன்னே கடந்து செல்லுவார். எல்லா தடைகளையும் நீக்கி போடுவார். நிச்சயமாக அவர் சொன்னது போலவே, அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலவும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலவும் இருக்கும். உங்கள் கர்ப்ப பிறப்புகள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் கணவன், நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் இன்னும் அற்புதமாய் நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகளிலெல்லாம் கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார் என்பதிலே மாற்றமே இல்லை. எந்த காரியத்திற்காக தேவனை முன்னிட்டு நீங்கள் நிற்கிறீர்களோ, எந்த காரியத்திலே கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக நீங்கள் முன்னே நின்று பிரயாசப்படுகிறீர்களோ, அதில் எல்லாவற்றிலும் கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு முன்னே அவரே கடந்து செல்லுவார். ராஜாதி ராஜனாய் கடந்து சென்று எல்லா கோணலான காரியங்களையும் செம்மையாக்குவார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவரே உங்களுடைய வலது கையை பிடித்துக் கொண்டு அவரே உங்களை பெயர் சொல்லி அழைத்து நிச்சயமாய் உங்களுக்கு முன்பாக எல்லா கதவுகளும் திறந்தே இருக்கும்படியாய் பார்த்து கொள்ளுவார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். உங்கள் வளர்ச்சியை, உங்கள் வெற்றியை, உங்களுக்கு வரவேண்டிய நன்மையை ஒருவனும் தடுக்க முடியாது என்பது நிச்சயமான காரியம். நிச்சயமாய் அலையலையாய் அலையலையாய், ஒன்றல்ல ரெண்டல்ல, அலையலையாய் நன்மைகளும் கிருபைகளும் ஆசீர்வாதங்களும் உங்களை தேடி வரும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பிறகு இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். கர்த்தர் அப்படியாய் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. அன்பரும் ஆத்ம இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஐயா, உம்முடைய வசனத்திற்கு நடுங்குகிற பிள்ளைகள், உம்முடைய வசனத்திற்கு தாகமாயிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் ஒன்று கூடி இந்த அதிகாலை ஜெப வேளையிலே நீர் தந்திருக்கிற இந்த பிளாட்ஃபார்ம்ல ஒன்று கூடி நாங்கள் ஜெபிப்பதற்காய் தந்த நல்ல ஈவுகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற எங்கள் மீட்பர், நீங்க சொல்லுகிற எல்லா பிரயோஜனமான காரியங்களையும் ஐயா நாங்கள் கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு நடக்க வேண்டிய வழியிலே நடக்கும்படியான ஒரு தெய்வீக அனுக்கிரகம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. நீங்க சொன்னது போலவே என் கற்பனைகளை கவனித்தீர்களானால் நலமாயிருக்கும் என்று சொன்னீரே சுவாமி. அப்படியாய் உம்முடைய கற்பனைகளின்படி கட்டளைகளின்படி நடந்து மேற்சொன்ன எல்லா அற்புதமான அதிசயமான ஆசீர்வாதங்களையும் உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய தயவு ஒவ்வொருவர் மீதும் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய திருவார்த்தையின்படியே அலையலையாய் அலையலையாய் ஐயா அதிகாலை வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் அவர்கள் பிள்ளைகளுக்கும் அலையலையாய் நன்மையும் நீதியும் கிருபையும் சமாதானமும் அவர்களை சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இவர்களுக்கு முன்பாக கடந்து சென்று எல்லா வெண்கல கதவுகளையும் இருப்பு தாழ்பாள்களையும் முறிக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவன் தாமே அதிசயங்களை நடப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. ஐயா, இவருடைய பிள்ளைகளும் இவர்களுமாய் சேர்ந்து ஆச்சரியமாய் அதிசயமாய் இருக்கிற எல்லா பாபிலோனின் கட்டுகளிலும் இருந்து கல்தேயரை விட்டும் ஓடி வரும்படியாய், புறப்பட்டு வரும்படியாய் கர்த்தர் ஒரு அனுக்கிரகம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். நீர் செய்த நன்மைகளை ஐயா கம்பீர சத்தமாய் கூறி பிரசித்தம் பண்ணும்படியாய், என் தெய்வமே நீர் செய்த நன்மைகளை உற்சாகமாய் அறிவிக்கும்படியாய், அநேக அற்புதங்களை கர்த்தர் செய்து உம்முடைய பிள்ளைகளை எப்படி வனாந்தரத்தில் நடத்தி வந்த தேவ ஜனங்களுக்காய் செய்தீரோ அப்படியே மகிமையான காரியங்களை செய்யும்படியாய் உம்முடைய சமூகத்திலே ஒவ்வொரு பேரையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். ஒருவரும் சோர்ந்து போகாதபடி, ஒருவரும் கெட்டு போகாதபடி நீங்க சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் இவர்கள் வாழ்க்கையிலே பலிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த ஊழியத்திற்காய் உதவி செய்த வாழ்வான் குண்டத்தை சார்ந்த தினகரனுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய பிள்ளைகள் குடும்பத்திற்காக, கையின் பிரயாசங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும்படியாய் ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும், விசேஷமாய் மணிப்பூருக்காய் ஜெபிக்கிற, இந்த செய்திகளை அநேகருக்கு அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற, இன்னும் இந்த ஜெப வேளையிலே வந்து காத்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் குடும்பங்களும் நிச்சயமாய் இந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாய், ஆச்சரியமான அதிசயமான அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் தேவரீர் உம்முடைய தயவுள்ள கரம் ஒவ்வொருவர் மீதும் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. மணிப்பூரிலே இந்த வாரம், அடுத்த வாரம், அதற்கு அடுத்த வாரம் என்று தொடர்ந்து நடக்க போகிற திறந்தவெளி மைதான கூட்டங்களிலே ஓ லார்ட், ஓர் ஆயிரம் பிரச்சனைகள் எங்களை சூழ்ந்திருந்தாலும் தேவனாகிய கர்த்தர் தாமே நடத்தி வெற்றிகரமாய் அற்புதமாய் அழகாய் நடத்தி வருகிற மேலான கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆச்சரியமும் அதிசயமான காரியங்கள் தொடர்ந்து நடக்கட்டும். உம்முடைய பிள்ளைகள் எங்கும் எதிலும் வெட்கப்பட்டு போகாதபடி மேன்மைப்படுத்துவீராக. அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் சொன்ன நல்ல வார்த்தைகள் ஒன்றும் தவறாதபடி நிச்சயமாய் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுகிற உங்களை நோக்கி அலை அலையாய் ஆசீர்வாதங்கள் தன்னாலே புரண்டு வரும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள்.